வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் நிறைய எழுத்தாளர்களோட சிறுகதைகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி யாரோட கதையை பற்றி பார்க்க போகிறோம்னா, எழுத்தாளர் அசோகமித்திரன் எழுதிய காலமும் ஐந்து குழந்தைகளும் இந்த கதையை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அவன் நினச்சபடியே நடந்துருச்சு. பிளாட்ஃபார்மில் சங்கடம் மிகுந்த 4 அடி தூரம் இன்னும் கடக்க இருக்கும்போதே ரயில் நகர ஆரம்பிச்சிருச்சு. ஹோல்டான் ஹோல்டான் அப்படின்னு கத்திக்கிட்டே முன்னாடி பாய்ந்தான். கைப்பெட்டி ஒன்றும் அவ்வளோ அவனை தொந்தரவுப்படுத்தலை. ஆனால் தோளில் இருந்து தொங்கிய கேன்வாஸ் பை தான் பயங்கரமாக அங்கே இங்கேயும் ஆடி அவனை நிலத்தடுமாற வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பையில் ஒரு அலுமினிய டம்ளரை ஒரு ஓரத்தில் இடுக்கியிருந்தான். அது அவனோட விழா எலும்பை தாக்கிய வண்ணம் இருந்துச்சு. பை பையா இல்லாமல் ஒரு உருளை வடிவத்தில் உப்பி போயிருந்துச்சு. அதனால ஒரு கையை தொங்க விட முடியாமல் ஒரு இறக்கை போல தூக்கிக்கிட்டே ஓட வேண்டியிருந்துச்சு. ஒரு ரெக்கையோட ரயில் பின்னாடி ஹோல்டான் ஹோல்டான்னு கத்திக்கிட்டே போகிறது அவனுக்கு பொருத்தமில்லாதது ஒன்றை செய்கிற உணர்வை கொடுத்துச்சு. ஒத்த இறக்கையோட பஸ்ஸு பின்னாடி கத்திக்கிட்டு போகிறதாவது ஓரளவு சரியாக இருக்கும். பஸ்ஸால் தான் இந்த அவதி. அவன் வீட்டில் இருந்து ரயில் நிலையம் போய் சேர ஏன் பஸ்ஸில் ஏறினா? மூட்டை இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. பெட்டி இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்ததால் பஸ்ஸில் ரயில் நிலையம் போய் சேரலாம்னு தோன்றியே இருக்காது. பஸ்ஸில் அவன் ஏறின நேரத்தில் கூட்டம் அதிகம். ஒவ்வொரு ஸ்டாப்லையும் பின்வழியாக ஆண்களும் முன்வழியாக பெண்களுமா பிரயாணிகள் ஏறிய வண்ணமே இருந்தாங்க. யாருமே டிக்கெட் வாங்குறத பற்றி எண்ணமே இல்லாதது போல தோன்றினாங்க. அவங்க டிக்கெட் வாங்காத வரைக்கும் கண்டக்டர் பஸ்ஸை எடுக்கிறதாவே இல்லை. இதுக்கு நடுவில் கொஞ்ச நேரம் மலைத்தூறல், சாலையில் ஒரே மாடுகள் அல்லது மாட்டு வண்டிகள். பெருச்சாளி சந்து கிடைத்த மட்டும் தன் பெருத்த தினவெடுத்த உடலை மந்த கதியில் வளைச்சு போகிறது போல பஸ் முன்னேறி போய்கிட்டு இருந்துச்சு. அவன் ஒரு வழியாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சேர்றதுக்குள்ள அவனுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரயில் நிலையம் எங்கேயோ, ரயில் நிலையத்தோட பெயரை சொல்லி பஸ் நிற்கிற இடம் எங்கேயோ இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்து ஒற்றை சிறகோட ஒரு பர்லாங்கு ஓடி வந்தான். ஒரு பர்லாங்கா ஒரு மைல் கூட இருக்கும். வழியில பட்டாணி வண்டிக்காரன், வாழைப்பழம் விற்கிறவன், செருப்பு தைக்கிறவன், ஒரு குஷ்டரோகி, 5 குழந்தைகளை வரிசையாக தூங்க வச்சு பிச்சை கேட்குற ஒரு குடும்பம். 5 குழந்தைகள் ஒரே சமயத்தில் ஒரே இடத்துல எப்படி தூங்க முடியும்? குழந்தைகளை கொன்று கிடத்திட்டாங்களா? ஐயோ, இன்னைக்கு கொன்று கிடத்திட்டா நாளைக்கு இல்லை, குழந்தைகளை எப்படியோ தூங்க பண்ணிட்டாங்க. மயக்க மருந்து கொடுத்துருப்பாங்க. ஆமாம், அதுதான். குழந்தைங்க நாக்கில் மாசிக்காயை அரைச்சி தடவி விட்டுருப்பாங்க. பாவம் குழந்தைங்க. பிறகு குழந்தைகளுக்கு மயக்க வராதா என்ன? நொண்டிகளை சைக்கிளை தள்ளிக்கிட்டு வர்றவன், முட்டாள்கள் இப்படி சைக்கிளை நடைபாதையில் உருட்டிக்கிட்டு வந்தா ஒற்றை சிறகூட ரயிலை பிடிக்க ஓடுகிற ஜந்துக்கள் எங்கே போகிறது? அவனை சொல்ல முடியாது. அவன் சைக்கிளில் காற்று இறங்கியிருக்கும். விளக்கு இல்லாமல் இருக்கும். விளக்கு இல்லாமல் போனால் போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போயிடுவான். இதோ இப்போவே ஒரு போலீஸ்காரன் எய்த்தாப்புல நிற்கிறான். நடைபாதைக்காரர்களை நிறுத்திட்டு வரிசையாக 4 லாரிகள் கடந்து செல்ல ஒரு வழி கொடுத்துருக்கான். 4 லாரிகள் ஒன்று ஒன்று பூதம் மாதிரி இருக்குது. பூதங்களை வேகமாக போக முடியாது. மிக மிக சாவதானமாக தான் அதோட அசைவு இருக்கும்.
பூதங்க நினச்சா மாயமாக மறைஞ்சு போக முடியும். அலாவுதீனுக்காக ஒரு அரண்மனையை அதில் தூங்குற அரசகுமாரியோட ஒரு கணத்தில் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த முடியும். ஆனால் ரயிலுக்கு போகிற அவனை ஒரு யுகம் அந்த நடைபாதையோரத்தில் நிறுத்தி வச்சிடும். ஆச்சு, ஒரு வழியாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ரயில் கிளம்ப இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. டிக்கெட்டையாவது முன்னால் வாங்கி தொலைச்சிருக்க கூடாதா? 4 டவுன் புக்கிங் ஆஃபீஸ்கள். அங்கே டிக்கெட் கொடுக்குறவங்க பகலெல்லாம் வேலை இல்லாமல் வெத்தலை பாக்கு போட்டு துப்பிக்கிட்டு இருப்பாங்க. இவன் டிக்கெட் வாங்க போயிருந்தா வெத்தலை பாக்கு போட்டு அரைக்கிறதுலேயே ஒரு இடைவெளி கிடச்சதேன்னு இவனுக்கு ரொம்ப நன்றியோட டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. யாரோ சொன்னாங்க, ரயில் நிலையத்திலேயே டிக்கெட் வாங்கி கொள்ளேன் அப்படின்னு. யார் அந்த மடையன்? பக்கத்து வீட்டு தடியன். அந்த முட்டாள் சொன்னான்னு இந்த முட்டாளும் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கொள்ளான்னு இருந்துட்டேன். இப்போ ரயில் நிலையத்தில் டிக்கெட் கொடுக்குற இடத்துல ஏக கூட்டம், கியூ வரிசை. எல்லாரும் வரிசையாக வந்து டிக்கெட் வாங்கிக்கிட்டு சில்லறை சரியாக இருக்கான்னு சரிபார்த்துட்டு போக வேண்டிய நிர்பந்தம். ரயிலை பிடிக்க வேண்டாம்னா கியூ வரிசையில் ஒழுங்காக நின்று டிக்கெட் வாங்கி சில்லறை சரிபார்த்துக்கிட்டு போகலாம். ஒன்றும் செய்ய வேண்டாம்னா எல்லா சட்டத்திட்டங்களையும் ஒழுங்காக அனுசரித்து போய் நல்ல பிள்ளையா பட்டினி கிடந்து சாகலாம். அந்த நடைபாதை பிச்சைக்கார குழந்தைகள் போல அந்த குழந்தைகள் சாகாமல் இருக்கணும். பிச்சை வாங்கி சேகரித்து கொண்டிருக்கும் அந்த ஆண் பெண் இருவரும் அந்த குழந்தைகளோட அப்பா அம்மாவாக இருக்கணும். அப்படி இல்லாமலேயும் இருக்கலாம். பிச்சைக்காரர்களுக்கு அப்பா ஏது, அம்மா ஏது? அப்பா அம்மா இல்லாமலும் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? அந்த குழந்தைகளுக்கு அவங்க அப்பா அம்மா இல்லை. எங்கேயோ கடந்த 5 குழந்தைகளை சேர்த்து மயக்க மருந்து கொடுத்து நடைபாதையில் கிடத்தி அவங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பாங்களா? கொடுக்கணும். அப்படி கொடுக்காம எத்தனை குழந்தைங்க அப்படி மயக்கத்திலேயே செத்து போயிருதோ. அப்பா அம்மா இருந்து இதோ இவன் மயக்கம் போடாமல் பிச்சைக்காக காத்திருக்கான். பிச்சையில் ஒரு கூட்டம்தான் இதோ இந்த டிக்கெட் கொடுக்குற இடத்துல நின்றுக்கிட்டு இருப்பது. ரயில் கிளம்ப இன்னும் ஓரிரு நிமிஷம் இருக்கும். இவன் டிக்கெட் வாங்குறதுக்கும் அந்த நேரம் முடிகிறதுக்கும் சரியாக இருந்துச்சு. இப்போ கூட ஓடி போய் பிடிச்சிடலாம். நல்ல வேலையா மாடிப்படி ஏறி இறங்க வேண்டியதில்லை. அப்படியே 100 அடி தூரம் இருக்கும்போது வண்டி நகர ஆரம்பிச்சிருச்சு. ஓடினா பிளாட்ஃபாரத்தில் உலகத்தில் இல்லாததே இல்லை. எல்லாம் கூட கூடையா மூட்டை மூட்டையா இருந்துச்சு. தகர டப்பாக்கெல்லாம் இவன் மோதிய ஒரு கூடை திடீர்னு கிரீச் கிரீச்சுன்னு கத்துச்சு. கோழிகள் கூட கூடையா உயிரோட கோழிகள், கூடக்குள்ள நகர முடியாதபடி அடைச்சி வைக்கப்பட்ட கோழிகள். அதால கத்தத்தான் முடியும், கூவ முடியாது. அதைத்தான் செஞ்சுச்சு. இவன் மோதின உடனே அப்புறம் இந்த தபால்காரர்களோட தள்ளுவண்டி, வண்டியில மலமலையா தபால் பைகள், புடைத்து போன தபால் பைகள். எவ்வளவோ ஆயிரம் பேர் எவ்வளவோ பேருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. நேரில் பார்த்து பேச முடியாததெல்லாம் கடிதமாக எழுதியிருக்காங்க. இவங்க நேரில் பார்த்தாதான் எவ்வளோ பேச முடிய போகுது. கடிதத்தில் இங்கு யாவரும் நலம், தங்கள் நலமறிய ஆவலாய் இருக்கிறேன் அப்படின்னு மறு சிந்தனை இல்லாமல் எழுதிடலாம். கடிதத்தில் அது ஒரு சௌகரியம். இப்படி ஓடிக்கிட்டே இருந்தால் ரயிலை பிடிச்சிட முடியுமா? முடியலாம். ரயிலோட வேகம் குறைவாக இருந்து தன்னோட வேகம் அதிகமாக இருந்தா, ஆனால் ஒரு சூத்திரத்தின்படி பின்னால் ஓடுறவன் முன்னால் போகிறதை எட்டி பிடிக்க முடியறதில்ல. இருந்தாலும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ரயிலை பிடிச்சிடலாம். மறுபடியும் ஹோல்டான் ஹோல்டான்னு கத்திக்கிட்டே ஒற்றை சிறகை விரிச்சுக்கிட்டு பையில திணிச்சிருக்கிற அலுமினிய டம்ளர் கணத்துக்கு ஒரு தூரம் அவன் விழா எலும்பை தாக்க அவன் ட்ரெயினுக்கு பின்னாடி ஓடினான். திடீர்னு பிளாட்ஃபார்ம் முழுக்க காலியாக போயிருச்சு. அவன் அந்த ரயில் ரெண்டும் தான். இப்போ நிச்சயம் ஓடி போய் பிடிச்சிடலாம். ஆனால் பெரிய முட்டுக்கட்டையா ஒரு பெரிய உருவம் எதிர்த்தாப்புல நின்றுச்சு. கடவுள். தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, நான் அந்த ரயிலை பிடிக்கணும். அந்த ரயிலையா? ஆமாம், அதை பிடிச்சாதான் நான் நாளைக்கு காலையில் அந்த ஊர் போய் சேருவேன். நாளை காலை அந்த ஊர் போய் சேர்ந்தாதான் நாளைக்கு 10 மணிக்கு அந்த இன்டர்வியூக்கு போக முடியும். தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. வேலை கிடைச்சிடுமா? வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்சாதான் நான் அந்த நடைபாதை குழந்தைகளை போல சாகாமல் இருக்க முடியும். எனக்கு பிறக்கிற குழந்தைகளை நான் நடைபாதையில் கிடத்தாமல் இருக்க முடியும். தள்ளிப்போங்க, தள்ளிப்போங்க. நீ என்ன ஜாதி? நான் என்ன ஜாதியாக இருந்தா என்ன? நான் ஒரு சடங்கு கர்மம் செய்யறதில்ல. பெருசாக மீசை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஹோட்டலில் போய் எந்த மிருகத்தோட இறைச்சி கொடுத்தாலும் சாப்பிடுவேன். சாராயம் குடிக்கிறேன். எனக்கு ஜாதி கிடையாது. தள்ளிப்போங்க, தள்ளிப்போங்க. நீ உனக்கு ஜாதி இல்லைன்றதுக்காக அவங்க உனக்கு ஜாதி இல்லைன்னு நினைக்க போறாங்களா? போ தள்ளி, பெரிய கடவுள். மறுபடியும் ஒற்றை சிறகு. Hold on. அலுமினிய டம்ளர். இந்த சனிய அலுமினிய டம்ளரை வேற இடத்துல திணிச்சிருந்தாதான் என்ன? இப்போ நேரம் இல்லை. இந்த டம்ளரே எதுக்கு? தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை. நாளைக்கு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒழுங்காக சவரம் செஞ்சுக்கிறதுக்கு தான். எது எப்படி போனாலும் இன்டர்வியூக்கு முகசவரம் செஞ்சுக்கிட்டு போகணும். இந்த கடவுளுக்கு தெரியுமோ எனக்கு வேலை கிடைக்காதுன்னு? இன்னும் 2 அடி எட்டு பிடிச்சா ரயில் மெதுவாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு அவதி, ரயிலோட கடைசி பெட்டியில ஏறிக்க முடியாது. அது கார்டு வண்டியாக இருக்கும், முற்று மூடிய பார்சல் பெட்டியாக இருக்கும். அதனால ரயிலை எட்டி பிடிச்சா மட்டும் போதாது, 1-2 பெட்டிகளையும் கடந்து செல்லணும். மறுபடியும் கடவுள். அட ராமச்சந்திரா, மறுபடியுமா? ஏதோ உன்மேல் பரிதாபம், அதனால தான். அப்படின்னா வண்டியை நிற்கச் செய்யும். நானா உன்னை வண்டி பின்னாடி ஓட சொன்னேன்? ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே கிளம்பி இருக்க கூடாதா? ஏதோ எல்லாம் ஆயிருச்சு, இனிமே என்ன செய்யறது? அப்ப அனுபவிக்க வேண்டியதா? இதை சொல்ல நீ எதுக்கு? நான் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். தள்ளிப்போ. 2 முறை கடவுள் தரிசனம் ஆயிடுச்சு. நேருக்கு நேரா எத்தனை பக்தர்கள், எவ்வளோ முனிவர்கள், எவ்வளோ ஆண்டு காலம் எப்படியெல்லாம் படாத பாடு பட்டிருக்காங்க, இல்லாத தியாகங்கள் புரிஞ்சிருக்காங்க. புதுமை பித்தனாவது வீட்டுக்கு அழைச்சு போய் ஒருவேளை சோறு போட்டாரு. நானும் தள்ளி போக சொல்லிட்டேன். கடவுள்னா என்ன என்று தெரிஞ்சாத்தானே. இப்படியே ஓடி ஓடியே 5 நிமிஷம் 10 நிமிஷ கால தாமதத்துல எவ்வளவோ தவறி போயிருக்கு. தவறி போவதற்குனே திட்டமிட்டு காரியங்களை தாமதமா செய்ய ஆரம்பிச்சு அப்புறம் இல்லாத ஓட்டம் ஓடி கடைசியில என்ன ஓடினாலும் முடியாதுன்னு ஆகும்போது, பாரு என் துரதிர்ஷ்டம், பாரு என் தலையெழுத்து அப்படின்னு சொல்ல சௌகரியமா இருக்காது. நாளையோட 25 முடியுது. இனி இந்த மாதிரி இடங்கள்ல உத்தியோகம் எதிர்பார்க்க முடியாது. வேலை வாய்ப்புன்றது நாளைக்கு அப்படின்றதால அப்படியே ஒன்றுக்கு காலாகிடும். முழு வேலை வாய்ப்பில் படித்து முடிச்சு இந்த 6 வருஷங்களில் விட்டுட்டு 81 நாட்களில் தினக்கூலி வேலை. ஒரு மாதம் 4 நாட்கள் ஒரு ஃபண்டாபீஸில் தற்காலிகமாக, அவ்வளோதான். ஒருவேளை வேலைக்குன்னு உண்மையாகவே தீவிரமாக முயற்சி செய்யலையோ என்னமோ. முயற்சி, விடாமுயற்சி, தீவிர முயற்சி, முயற்சி திருவினையாக்கும். பணக்காரன் ஆகலாம். பணம் வந்தால் ரயில் நிலையத்துக்கு பஸ்ஸில் வர வேணாம், ஒரு டாக்ஸியில் குறிச்ச நேரத்துக்கு வரலாம். ரயில் பின்னாடி சிறகுடிந்த நெருப்புக்கோழி போல் ஓட வேண்டியதில்லை. அதுவும் ஹோல்டான் ஹோல்டான்னு கத்திக்கிட்டு. இந்த ஹோல்டான்ற சொல்லே தரித்திரத்தோட குறியீடு. நகர்ந்துக்கிட்டே இருக்கிற உலகத்தை ஹோல்டான்னு சொல்லி நிறுத்திட முடியுமா? உலகம் நகர்ந்து கொண்டா இருக்கு. பயங்கரமான வேகத்தில் அண்டவெளியில் சீறி பாஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான அண்டங்கள் உலகங்கள் தலைதெறிக்கிற வேகத்தில் சீறி பாஞ்சுக்கிட்டு இருக்கு. இத்தனை அண்ட சராசரங்களை சிருஷ்டித்து விட்டு அவற்றை கன வேகத்தில் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த கடவுள் என் முன்னால் நின்று நான் ஓடுறதை தடுக்கிறாரு. நான் எங்கே ஓடிக்கிட்டு இருக்கேன்? ஒரு ரயிலை பிடிக்க. இந்த ரயில் நிலையத்தில் பிளாட்ஃபாரத்தில் நகர ஆரம்பிச்சிட்ட ஒரு ரயிலை பிடிக்க. நான் ரயிலை பிடிக்கணும்னா அது என்னை விட்டு போயிடணும். இந்த ரெண்டும் தான் சாத்தியம். இதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அரை நிமிஷம், அதிகமாக போனால் ஒரு நிமிஷம். ஆனால் இது என்ன மணிக்கணக்கான சிந்தனைகள், எத்தனை சிந்தனைகள், எவ்வளோ எண்ணங்கள். எண்ணங்கள் அப்படின்றது வார்த்தைகள். வார்த்தைகள் காலத்துக்கு உட்பட்டவை. இவ்வளோ நேரத்தில் அதிகபட்சம் இவ்வளோ வார்த்தைகளே சாத்தியம் அப்படின்ற கால வரைக்கு உட்பட்டவை. ஆனால் மணிக்கணக்கில் எண்ணங்களை ஓட விட்டு கொண்டிருக்கு. கடவுளை கூட கொண்டு வந்துட்டேன். கடவுள் காலத்துக்கு உட்பட்டவரா? எனக்கு தெரியாது. எனக்கு காலமே என்னன்னு தெரியலை. செய்கையே காலம், அல்லது ஒரு செய்கைக்கும் அடுத்ததுக்கும் உள்ள இடைவெளி. செய்கை இடைவெளி இரண்டும் கலந்ததே காலம், அல்லது இரண்டுமே இல்லை. என்ன பொறுத்தது தான் காலம். என் உணர்வுக்கு ஒன்றை விடுத்து அடுத்தது அப்படின்னு ஏற்படும் போது தான் காலம். அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரயில் நின்று அதை துரத்திக்கிட்டு போக வேண்டியதில்லை. இந்த ஓட்டை பெட்டி உப்பி போன பையோட திண்டாடி தடுமாறி ஓட வேண்டியதில்லை. ஆனால் அப்படி இல்லை. காலம் எனக்கு வெளியே தான் இருக்குது. 25 ஆண்டுகள், 6 மாதங்கள், 81 நாட்கள், 1 மாதம் 4 நாட்கள், பஸ்ஸில் பெருச்சாளி ஊர்தல், 5 குழந்தைகள், கூட நிறைய கோழிகள். இந்த தடவை கடவுள் பிரத்யட்சம். கடவுள்னா என்ன? என்னோட மனப்பிராந்தி. கடவுளை பார்த்தவர் யாரு? அவருக்கு என்ன அடையாளம் சொல்ல முடியும்? அவர் நினைக்கும் போதே கடவுள் ஏதோ ஆண்பால் போல ஆகிருச்சு. கடவுள் ஆண்பாலா? 5 குழந்தைகள் மயக்க மருந்து கொடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு காலம் நின்றுச்சு. நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ட்ரெயினுக்கு பக்கத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கேன். என்ன, எங்கே ரயில், எங்கே ரயில்? அவன் டிக்கெட் கொடுக்குறவர் கொடுத்த பாக்கி சில்லறையை வாங்கி சட்டப்பையில போட்டுக்கிட்டான். உப்பி இருந்த தோல் பையால் ஒரு கையை மடக்க முடியாமல் அப்படியே அகற்றி வச்சுக்கிட்டு பிளாட்ஃபாரத்தில் நின்றுக்கிட்டு இருந்த ரயிலில் ஏறிக்கிட்டான். பையில திணிச்சு வச்சிருந்த அலுமினிய டம்ளர் விழா எலும்புல இடிக்கும்போது அவனுக்கு வலிக்கத்தான் செஞ்சிச்சு.